பண்ணிட்டு இருக்கேன் இது வந்து டாக்டர் துரை செந்தில்குமார் சார் எல்லாத்தையும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரை செந்தில்குமார் சார் வெற்றிமாரன் சார்ட் ஒர்க் பண்ணவர் அவர் படத்தை நடிச்சிருக்கேன் சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு ஒரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு இந்த அந்த ரோல் அவர் பண்ண சரியா இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசிஎன்ற கேட்டோம் அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு அப்புறம் சமுத்திர கனியன் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க அப்புறம் உன்னிமுகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு அப்புறம் மைன் கோபி பண்ணுறாரு ஸ்வேதா நாயர் நிறைய பேர் பண்ணுறாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நினைச்சா அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க சார்ஜ் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது மியூசிக்குமே சாரி மெயினாக யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு ஆதரவசன் கேமராமேன் இந்த மாதிரி சப்போர்ட் இல்லை நான் இது பெரிய சப்போர்ட் அவர் ஃபஸ்ட்டு அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட் தான் அந்த படம் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு அவர் இருந்தால் நாங்கள் எது எது நல்லா இருக்கும்னு நினைச்சோமா அது டபுள் மெடங்காட்டர் இருந்துச்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு நான் அவ்வளோ பாசிட்டிவ்வாக இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல நான் சசினும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்கள் சூடியம் ஸ்பாட்லா அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியலை நான் அவர் கூட இருந்த மாதிரி எனக்கு பேராச்சு காமெடிய பண்றப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலெக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சுட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நான் என்ன ரொம்ப பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் உருவாகிறதுல இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் ஒரு நமக்கேற்ற ஒரு கதையா சூஸ் பண்ணு அதுக்கப்புறம் வெற்றி தல்வி நம்ம கையில இல்ல இருந்தாலும் தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமரம் கொடுத்த வச்சுக்கிறதுக்காக நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்கு ஒரு கதை நாயகனா கதையில இருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் டிசைன் ஆரம்பிக்கிறதுல இருந்து எந்த ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ள எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல இருக்குது மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி